Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கவிஞர்களுக்குரிய டாப்பிக்கில் நம்ம பத்து கவிஞர்கள் பற்றி பார்த்துட்டோம். ஸோ அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. தமிழ் புக்கில் இயல் வைஸாக படிக்கும்போது கவிஞர்கள் பற்றி படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி தனியாக வச்சு படிக்கும்போது உங்களுக்கு படிக்கவும் ஈஸியாக இருக்கும். ஸோ சீக்கிரம் வந்து படிக்கவும் முடியும். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த டைப், அதாவது டோட்டலாக ஒவ்வொரு பார்ட்டாக தொகுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸும் பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய காலம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பிறந்திருக்காரு. அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வந்து இறந்திருக்காரு. இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனுடைய பிறந்த ஊர் எதுனா பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் செங்கப்படுத்தான் காடு. இது பட்டுக்கோட்டைக்கு அருகில் இருக்கு. ஆனால் இவருடைய பெயரோடு அந்த பட்டுக்கோட்டை அப்படின்றதும் சேர்ந்து வருது. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் முறையாக யாரிடம் பாடம் கற்றார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசனிடம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் முறைப்படி யாரிடம் பாடம் கற்றார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் தொகுத்தவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட உலகில் தொகுத்தவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அன்போடு புகழப்பட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று மக்களால் அன்போடு புகழப்பட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரினுடைய பாடல் வந்து நல்லதை சொன்னா நாத்திகனா என்ற வரி. நல்லதை சொன்னா நாத்திகனா என்ற வரிக்கு சொந்தக்காரர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். படித்த பெண் என்னும் திரைப்படத்திற்கு முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் பாட்டு வந்து எழுதியிருக்காரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எந்த திரைப்படத்திற்குனா படித்த பெண் என்ற திரைப்படத்திற்காக. அவர் கோட்டை நான் பேட்டை என வேடிக்கையாக சொன்னவர் உடுமலை நாராயணகவி. யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை. பொது உடைமை கவிஞர் எனவும் திரை இசை திருவள்ளுவர் என்றும் சிறப்பு பெயர் பெற்றவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பொது உடைமை கவிஞர் என்றும் திரை இசை திருவள்ளுவர் திரை இசை திருவள்ளுவர் எனவும் சிறப்பிக்க பெற்றவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். யாருடைய கவிதைகளை நியூ செஞ்சுரி புத்தகத்தில் நியூ செஞ்சுரி புத்தகத்தில் புத்தக நிலையம் தொகுத்து வெளியிடப்பட்டிருக்கிறது? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் கவிதைகளை நியூ செஞ்சுரி புத்தக நிலையம் வெளியிட்டிருக்கு.
திரை இசை பாடல்களில் சமுதாய நோக்கை ஏற்றி வைத்து பாடிய கவிஞர்களின் தலைமகன் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தமது பாடல்களில் புகுத்தியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது எனும் பாடல் வரிகளை கேட்ட தோழர் ஜீவானந்தம் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று யாரை வந்து பாராட்டினார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை. தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறும் காயுது என்ற பாடல் வரியை கேட்டு புகழ்ந்தவர் ஜீவானந்தம். எவ்வாறு புகழ்ந்திருக்காருன்னா நீ மீண்டும் தோன்றிய பாரதி என புகழ்ந்திருக்காரு நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை. முப்பது வயதுக்குள்ளாகவே காலானால் பறிக்கப்பட்ட உத்தம கவிஞர், வன்மை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய முக்கிய பாடல் வரிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாமே சிக்ஸ்த்துலேருந்து நம்மளுக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் புக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் லைன்ஸு, நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட முக்கியமான வரிகள். சரிங்களா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது என சொல்லியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது என சொன்னவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமிலா கோழையுடன் சேரக்கூடாது என சொன்னவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது என்ற கருத்தை சொன்னவர் யார் அப்படின்னு. ஆன்சர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். செய்யும் தொழிலே தெய்வம், இது வந்து கேட்டிருக்காங்க. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம், கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி என்ற பாடல் வரியை பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் என்ற பாடல் வரியை பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் என சொன்னவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும் என்ற பாடல் வரியை பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். கல்யாண சுந்தரத்தினுடைய முக்கிய திரைப்பட பாடல்கள் என்ன அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஆரம்பமாவதும் பெண்ணுக்குள்ளே, மனிதன் ஆடி அடங்குவதும் மண்ணுக்குள்ளே என்ற பாடல் வந்து நம்ம பழைய பாட்டில் வந்து கேட்டிருக்கோம். இந்த பாடலை எழுதினவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம்.
காதலிலே தோல்வியுற்றாள் கன்னி ஒருத்தி கலங்குகிறாள் அவனை நெஞ்சில் நிறுத்தி, இந்த வரியும் வந்து பாடியிருக்காரு. அதே மாதிரி சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா அப்படின்னு ஒரு பாடல் வரி வரும். இதுவும் வந்து கல்யாண சுந்தரனாரினுடையது. தூங்காதே தம்பி தூங்காதே, நம்ம அடிக்கடி கேட்குற இந்த பாட்டை எங்கே பார்த்தாலும் கேட்போம். ஸோ இந்த பாட்டுமே பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பாடினது. அதே மாதிரி திருடாதே பாப்பா திருடாதே என்ற பாடல் வரியுமே வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான் வந்து பாடியிருக்காரு. இந்த எல்லா பாட்டுமே வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம கேட்டிருப்போம். ஸோ இந்த பாடல் வரிக்கு சொந்தக்காரர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ திரும்ப ஒருக்கா நம்ம ரீட் பண்ணிக்கலாம். ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே காதலிலே தோல்வியுற்றால் கன்னி ஒருத்தி, இந்த பாடல் வேணா ரேராக வந்து கேட்டிருப்போம். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளுடா, தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே, இந்த பாடல் வரிக்கெல்லாம் சொந்தக்காரர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். இது நம்ம சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் லைன்ஸு ப்ளஸ் அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஏற்கனவே கேட்ட முக்கியமான வரிகள் அதுவும் வந்து நம்ம சேர்த்து பார்த்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு கவிஞர்கள் வந்து கொடுத்துட்டாங்கன்னா புக்கில் இருக்க பாயிண்ட்ஸோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் ரெஃபர் பண்ணி கொடுக்குறோம். சில வரிகள், முக்கியமான வரிகள் எல்லாமே வந்து அது ஏன்னா இப்போ ப்ரீவியஸாக குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எல்லாம் கேட்டிருப்பாங்க தமிழில் இந்த கவிஞர்கள் பற்றின முக்கியமான வரிகள்லாம். ஸோ அதுவும் வந்து ஆட் பண்ணி தான் உங்களுக்கு இப்போ வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு கவிஞனா அவரை பற்றின டாப் டு பாட்டம் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சிருந்தால் தான் மத் இதுலேருந்து எந்த கொஸ்டின்ஸ் கேட்டாலும் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதனால அந்த மாதிரி எல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸில் இருக்க அந்த கவிஞர்கள் பற்றின முக்கியமான குறிப்புகளும் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் வீடியோஸும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சிலபஸில் என்னென்ன கவிஞர்கள் வந்து வராங்களோ அவங்கள பற்றி மட்டும் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக நீங்கள் கவிஞர்கள் வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நம்மளுக்கு சிலபஸில் அந்த ஹெட்லைன் வந்து நீங்கள் டிக் பண்ணி முடிச்சிடலாம், எல்லா கவிஞர்களுமே நான் படிச்சிட்டேன், தரவு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால் கவிஞர்கள் ப்ரீவியஸாக கொடுத்துருக்கதையும் பாருங்கள். இனி அடுத்து வர வீடியோஸையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.